அனைவருக்கும் வணக்கம். Welcome to APJ Green India Private Limited. இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களோட மொபைல் ஃபோனை வந்து பயன்படுத்தி மணி வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். APJ Green India Private Limitedல ஒரு சில அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஸோ நிறையா நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணியிருந்தீங்க, ஜாயின் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு. ஸோ ட்விஸ்டடான ஜாப்பு தான். இன்கம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஒரு 2 மந்த்தாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ இது வரைக்கும் ஒரு 3 தடவை வந்து பார்த்திங்கன்னா இன்கம் வந்து எடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ ப்ராஃபிட் வந்து எடுத்துட்டேன். விருப்பமுள்ள நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ரெஃபர் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஸோ ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. எப்படி ஐடி ஆக்டிவேட் பண்ணுறது, யாருக்கு பேமெண்ட் பண்ணுறது, எல்லா விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சொல்லியாரேன். நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஃபோன் மூலம் மணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். APJ Green India Private Limitedல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பிளான் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஜாப் தான். ஓகே, 100% வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஜாப் தான். நான் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாப் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இருக்குது, நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வித்ரா எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகும். 1 மந்த்து 2 மந்த்து இந்த மாதிரி ஆகும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் ஜாப்பும் நிறையா இருக்குது. ஸோ அதில் எது ட்ரஸ்டடான ஜாப்பு அப்படின்னு பார்த்து தான் நான் உங்களுக்கு வந்து கொடுப்பேன். நான் சொல்லக்கூடிய ஜாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 80% வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து எந்த ஒரு லாஸும் இல்லாமல் வித்ரா எடுக்கலாம். ஸோ இந்த நிறுவனத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பிளான் வந்து கொடுத்துருக்காங்க. என்ட்ரி லெவல் அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு பிளான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லெவலில் வந்து பார்த்திங்கன்னா 3 நேச்சுரல் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ப்ராடக்ட்லாம் எப்போ வரும், ஜாயின் பண்ண உடனே வருமா, இல்லை எதில் எப்படி அனுப்புவாங்க அப்படின்னு வந்து நான் வந்து எனக்கு வந்து ப்ராடக்ட் வந்து வரல. ஸோ வந்தால் நான் வந்து சொல்கிறேன். மேக்ஸிமம் கொரியர் தான் பண்ணுவாங்க. ஸோ ப்ராடக்ட் வந்தது அப்படின்னா நான் ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இந்த ப்ராடக்டை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மூலியமாக டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபா வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ 40 ரூபா ஏர்ன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வித்ரா பண்ணிக்கலாம் வித்தின் 15 டேஸில். ஓகேங்களா? 15 நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் நெஃப்ட் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் வித்ரா ரெக்வஸ்ட் கொடுத்த ஒரு 7 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து ப்ராசஸ் ஆயிரும் அமௌண்ட்டு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி லெவல். நெக்ஸ்ட் பிளான் வந்து பார்த்திங்கன்னா மிட் லெவல் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மிட் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா 4 நேச்சுரல் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா காம்போ பேக்காக உங்களுக்கு வந்து வரும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 3000 பேக்கேஜு.
இதில் வந்து நீங்கள் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா போனஸாக அந்த ப்ராடக்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மூலியமாக அடிஷ்னல் போனஸாக உங்களுக்கு வந்து பெர் டே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா 80 ரூபா வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன ப்ராடக்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்டு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கருப்பட்டி, ஊட்டி டீ அந்த இது தூள், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மிளகாய், ஓகேங்களா, சில்லி, இந்த ஒரு 4 ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா போனஸும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் பிளான் என்ன கொடுத்துருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னா advanced and high level plan. இந்த பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா 5 நேச்சுரல் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். பிளானோட பேக்கேஜ் அமௌண்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 6000. பெர் டே வந்து பார்த்தீங்கன்னா 130 ரூபா வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் நிறையா வீடியோஸ் வந்து APJ green India private limited வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன பிளான் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 6 விதமான ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ ஓகேங்களா. ஸோ மக்காச்சோளம், டீத்தூள், நம்ம சால்ட்டு, மல்லி, இந்த மாதிரி சில்லி, இந்த மாதிரி நிறையா வரும், ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து டெய்லி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 240 ரூபா வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ செல்ஃபாகவும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். டீம் இன்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். டீம் இன்கம் டீம் மேக் பண்ணீங்க அப்படின்னா பெர் டே வந்து பார்த்தீங்கன்னா 40 ருபீஸில் நீங்கள் வந்து அப் டு 3000 வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 நேச்சுரல் ப்ராடக்ட் வந்து காம்போ பேக்காக வந்து வரும். 18,000 ரூபா, ஓகேங்களா. இந்த பிளானு பெர் டே வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் போனஸாக 360 ரூபா ஏர்ன் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா. ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 8 நேச்சுரல் ப்ராடக்ட் பேக் வந்து காம்போ பேக்காக வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 36,000 ரூபா இந்த பிளானு. ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 720 ரூபா வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ ஓகேங்களா. ஸோ இதுதான் பிளானு. ஸோ பிளான்ஸ் வந்து நீங்கள் செல்ஃபாகவும் இதில் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும், இல்லை டீம் மேக் பண்ணி டீம் மூலியமாகவும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். 40லேருந்து 3000 ரூபா வரைக்கும் பெர் டே வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ நிறுவனத்தோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன, ஸோ ID ஒரு ஆள் வந்து எத்தனை ID போடலாம் அப்படிங்கிறத ஸோ பார்த்துடலாம். கம்பெனி ப்ரமோஷன் இன்கமாக இதில் கொடுத்துருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா பிளான் வந்து 1500, 3000, 6000, 12,000, 18,000, 36,000. இதுதான் பிளான் அமௌண்ட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பெர் டே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய சீடிங் அமௌண்ட்டு. டைரக்ட் ப்ரொமோஷனல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபா ஒருவரை வந்து ஜாயின் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 ரூபா வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா வந்து கிடைக்கும். 3000 ரூபா பிளான்லாம் ஜாயின் பண்ணி விட்டீங்க அப்படின்னா 60 ரூபா கிடைக்கும். இது வந்து சீலிங் வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். 240 அப்படிங்கிறது 260ஆக மாறும். இந்த மாதிரி சீலிங் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு டீம் லெவல் இன்கமும் இருக்குது. 5 லெவல் டீம் இன்கம் இருக்குது. சீலிங் அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. 200லேருந்து 200, 1500 ரூபா பிளானில் இருந்தீங்க அப்படின்னா 200 ரூபா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஏர்ன் பண்ணிக்க முடியும். அதுக்கு மேலே ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா உங்களோட ஐடியை வந்து அப்கிரேட் பண்ணணும். ஸோ 3000 ரூபா பிளானுக்கு அப்கிரேட் பண்ணணும். இதே 36,000 ரூபா பிளானில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 3000 ரூபா வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டீம் இன்கம்மு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா 2 ID வந்து போட்டுக்கலாம். 2 ID வந்து அலவுடு. ஓகேங்களா? டிஃப்ரெண்ட்டு மொபைல் நம்பரு, ஒரு மொபைல் நம்பரில் ஒரு ஐடி வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து 2 2 இன் சிம் வந்து யூஸ் பண்ணுவீங்க. ஓகேங்களா? 2 இன் யூஸ் பண்ணி உங்கள் மொபைலில் வந்து யூஸ் பண்ணுவீங்க. அந்த நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட 2 சிம்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஐடி வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு ஐடி, 2 சிம் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா 2 ஐடி. பேங்க் அக்கௌண்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, one different mobile number should be used both ID. 2 ஐடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டு மொபைல் நம்பர் யூஸ் பண்ணிக்கணும். One bank account for both ID. ஒரே ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு வந்து 2 ஐடிக்கும் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மொபைல் நம்பர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து 2 ஐடிக்கு வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா 2 ஐடி யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில். So different mobile number use பண்ணிக்கோங்க. மினிமம் பே அவுட்டு. ஓகேங்களா? மினிமம் பே அவுட்டு 500 ரூபா பிளான். நீங்கள் வந்து என்ட்ரி லெவலில் 1500 ரூபா பிளானில் இருந்தீங்க அப்படின்னா 500 ரூபா இருந்தால் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதே நெக்ஸ்ட்டு பிளானில் 3000 ரூபா பேக்கேஜில் இருந்தீங்க அப்படின்னா 1000 ரூபா இருந்தால் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் லெவல், இந்த லெவலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபா பிளானில் இருந்தீங்க அப்படின்னா 1500 ரூபா வந்தோடனே வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து 12,000னா 2000 ரூபா பிளானு. ஸோ 18,000 ரூபா பிளானில் இருக்கீங்க அப்படின்னா 2500 ரூபா இருந்தால் வித்ட்ரா பண்ணிக்கலாம். 36,000 ரூபா பிளான் எக்ஸ்க்ளூசிவில் இருந்தீங்க அப்படின்னா ஸோ 3000 ரூபா இருந்தால் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5% ப்ளஸ் அட்மின் சார்ஜ் வந்து 25%. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 30% நீங்கள் வித்ட்ரா கொடுக்குற அமௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா எடுத்துருவாங்க. நீங்கள் எப்பப்போ வித்ட்ரா போடுறீங்களோ அந்த பே அவுட்டில் 30% ரிடக்ஷன் போகிறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிமைனிங் அமௌண்ட்டு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து டேரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. For continuous income you need to top up again every 5 month. ஓகேங்களா? 5 மாதத்துக்கு ஒருக்கா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐடியை வந்து ரெனியூவல் பண்ணணும். ஓகேங்களா? உங்களோட சீலிங் அமௌண்ட்டு டீம் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். ஐடியை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரெனியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு 10 லெவல் இன்கம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 5 டேரெக்ட் வந்து கம்பல்சரி வந்து கொடுக்கணும். 5 டேரெக்டில் வந்து கம்பல்சரி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வர்ற ஸோ 5 லெவல் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ 5 டேரக்ட்டு கம்பல்சரி ஆல்ரெடி இப்போ வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா 10 டேரக்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5 டேரக்ட் வந்து 5 கம்பல்சரி கொடுத்தீங்க அப்படின்னா 5 லெவல் இன்கம் வந்து உங்களுக்கு வந்து தாராளமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நிறுவனத்தோட அப்டேட்டு. ஸோ நிறுவனத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, APJ கிரீன் இந்தியா நிறுவனத்தில் பசுமை இந்தியாவை உருவாக்கும் நோக்கத்தோடு நமது நிறுவனம் வந்து இணைந்திருக்கும் ஏபிஜே உறவுகள் அனைவருக்கும் மரக்கன்றுகள் வந்து இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏபிஜேயில் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இலவசமாக வந்து பார்த்திங்கன்னா மரக்கன்றுகள் வந்து கிடைக்கும். மனிதனுக்கு கிடைத்த மகத்தான வரமே மரங்கள். மரத்தை நட்டு வளமான வாழ்வை வாழ அனைவரும் இன்றே ஒன்றுபடுங்கள். ஆளுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், நாளுக்கு ஒரு வரம் பெறுவோம். ஸோ அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்கள் ஐடியில் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா அட்மின் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அட்மின் நம்பர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 6382541967. ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்மின் கான்டாக்ட் பண்ணாலே போதும், உங்களோட இஷ்யூஸ் ஏதாவது இருந்தாலும் அவங்க வந்து சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ மேலும் ஒரு அப்டேட்டில் வந்து நான் பார்த்தீங்கன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை வந்து இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம். Thank you.